நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களுடன் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்துல அங்க ஒரு பெரியார் வந்து கொண்டிருந்தார். அந்த பெரியாரை கண்டதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெரியாருக்கு மரியாதை செலுத்தினார்கள். அந்த பெரியார் அந்த இடத்தை விட்டு சென்றதுக்கு பின்னால அங்க இருந்த சஹாபாக்கள் நபியிடம் கேட்டார்கள், நபியே, உங்களுக்குத்தான் நாங்கள் அனைவரும் மரியாதை செலுத்துவது வழக்கம். அந்த பெரியாருக்கு நீங்கள் மரியாதை செலுத்துக்கான காரணம் என்ன? முக்கியமாக இஸ்லாம் மதத்தை சார்ந்தவரும் அவர் கிடையாது. இருப்பினும் நீங்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியதற்கான காரணம் என்ன என்று கேட்டிருந்தார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தார்கள், பெரியார்கள் என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக நாம் அனைவரும் மரியாதை செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். முக்கியமாக ஜாதி மதம் கிடையாது. பெரியார் என்று வருகின்ற பொழுது அது பெரியார் தான். அந்த பெரியாருக்கு நாம் மரியாதை செலுத்துவது கடமையாகப்பட்டுள்ளது. அதற்கும் மேலதிகமாக எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அந்த பெரியாரிடம் நான் கற்றுக்கொண்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த ஒரு விஷயம்தான் இந்த பருவமடைந்த நாயை எவ்வாறு கண்டறிவது என்ற விஷயம் எனக்கு தெரியல. அந்த ஒரு விஷயத்தை நான் அந்த பெரியாரிடம்தான் கற்றுக்கொண்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தார்கள். பருவமடைந்த நாயை எவ்வாறு கண்டறிவது என்று உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. தெரியாமல் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் நீங்கள் தெரியவில்லை என்று கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அது எவ்வாறு இனம் காண்பது என்பதனை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி. நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.